ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. அந்த ஒர்க்கெல்லாம் ப்ராக்ரெஸிங்கில் இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா போர் இருக்குது, கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 43 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.